வெந்தயம் நல்ல ஒரு கூலிங் ப்ராப்பர்ட்டிங்க. பாடி ஹீட் அதிகமானா அசிடிட்டி அதிகமாக்கி நம்ம வயிறு, தொண்டை இதெல்லாம் வந்து புண்ணாகுங்க. வெந்தயம் எடுத்துட்டு வரும்போது இது நேச்சுரலாவே பாடியை கூல் பண்றதுனால இந்த மாதிரி புண்களை நல்லாவே சரி செய்யுது. இங்க நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா குளிர்காலத்துல சளி இருமல் பிரச்சனை அதிகமா இருக்கும். ஆனா சில பேத்துக்கு பாத்தீங்கன்னா சம்மர் டைம்ல பாடி ஹீட்னால இருமல், தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். நம்ம வெந்தயம் கொஞ்சம் கொஞ்சம் டெய்லியும் எடுத்துட்டு வர்றதுனால இந்த இருமல், தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே கம்மியாகும். நம்ம டெய்லியும் தண்ணி சரியா குடிக்கிறது இல்ல, இல்ல சோப் இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் நிறைய யூஸ் பண்றதுனால நம்மளோட ஸ்கின் ரொம்பவே ட்ரை ஆகி ரிங்கிள்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வெந்தயத்தை பேஸ்ட் ஆக்கி நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது இதுல இருக்க விட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை அதிகப்படுத்தி நம்மளோட ஸ்கின்னை ரொம்பவே யங்கா வச்சுக்குது. உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுமா? அப்ப கண்டிப்பா நீங்க எடுத்துக்கலாம். டெய்லி எடுத்துட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. ஆனா ஆர்வ கோளாறுல நிறைய எடுத்துக்காதீங்க, அதுவே நிறைய சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கு. அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல், சுவாச பாதைகள்ல ஏற்படக்கூடிய தொற்றுகள் இது எல்லாத்துக்குமே நம்ம சுடு தண்ணியில வெந்தயத்தை கலந்து யூஸ் பண்றதுனால பாக்டீரியாவை வெளியே தள்ளி நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுதுங்க. என்னதான் நம்ம பார்த்து பார்த்து சாப்பிட்டாலும் அதுல இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் எங்கேயாவது போய் நமக்கு உடம்புல ஸ்டோர் ஆயிட்டு நமக்கு பிரச்சனை பண்ணிட்டே தாங்க இருக்கும். வெந்தயத்தை எடுக்கும் போது இந்த கொழுப்பு எல்லாத்தையுமே பிரேக் டவுன் பண்ணி நமக்கு ஈஸியா வெளியே தள்ளிட்டுதுங்க. சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா பசிக்கவே பசிக்காதுங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சாப்பிட்ட சாப்பாடு ரொம்ப ஹெவியா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா ஜீரணம் ஆகாம அது அப்படியே இருக்கிறதுனாலதான். அந்த மாதிரி டைம்ல நம்ம வெந்தயம் எடுத்துக்கும் போது ஈஸியா அதை ஜீரணம் பண்ண ஹெல்ப் பண்ணுதுங்க. நம்மளோட எலும்புகளை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அலுமினியம். ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஃபுட்ல அது கலந்து இருக்கிறதுனால ஈஸியா அதை அஃபெக்ட் பண்ணுதுங்க. வெந்தயம் எடுத்துக்கிறதுனால நேச்சுரலாவே இது நம்ம உடம்புல இருக்க டாக்ஸிக்ஸ் எல்லாத்தையுமே வெளியேற்றுற குணம் இதுக்கு இருக்கு. நம்மளோட குடல் பகுதியில தேவையில்லாம சேரக்கூடிய கொழுப்புகள், ஸ்டார்ச் இதெல்லாம் என்ன பண்ணும்னா நமக்கு கேன்சர் வர வைக்குங்க. பெருங்குடல் புற்றுநோய் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வெந்தயத்தை எடுத்துட்டு வரும்போது கேன்சர், ஹார்ட் ப்ராப்ளம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு வராம பாதுகாத்துக்கலாம். மேல் ஃபெர்டிலிட்டி ஆயிரக்கணக்கான வருஷமா சித்தா ஆயுர்வேதிக்ல மேல் ஃபெர்டிலிட்டிக்காக வெந்தயத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து ஏழுல இருந்து ஒரு பத்து நாள் நம்ம எடுத்துட்டு வரும்போது மேல் ஃபெர்டிலிட்டியை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. ஸ்பெர்ம் குவாலிட்டியை அதிகப்படுத்துது. உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, சொறி, சிரங்கு, படை, கருவளையம் இல்ல முகம் ஃபுல்லாவே டார்க் ஸ்பாட்ஸ் அதிகமா இருக்குன்னா நீங்க வெந்தயத்தை பேஸ்ட் ஆக்கி யூஸ் பண்ணலாங்க. இதுல இருக்க மினரல்ஸ் டெட் ஸ்கின்ஸை ரிமூவ் பண்ணி நம்மளோட ஸ்கின்னை பிரைட்டா வச்சுக்க ஹெல்ப் பண்ணுதுங்க. நமக்கு நோய் வந்ததுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போறதை விட நம்ம வீட்டு கிச்சன்ல இருக்க பொருட்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டா எடுத்துக்கிட்டாவே நம்ம நோய் வராம பாத்துக்கலாங்க. இந்த வாரம் நம்ம வெந்தயத்தை பத்தி பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு பொருளை பத்தி பார்க்கலாம். பாய்.